ஒரு சமயம் பெரிய ஆற்றின் அருகில் ஒரு ஆமையும் ஒரு குரங்கும் வாழ்ந்து வந்தன. அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்கள். ஆனால் குரங்கு மிகவும் பேராசையும் பெருமைப்பட்டவனும். ஒரு நாள் அவர்கள் இருவரும் ஆற்றில் மிதந்து வந்த ஒரு வாழை மரக்கிளையை பார்த்தனர். குரங்கு சொன்னது, நாம் இதை ஆற்றங்கரையில் நட்டுமும், அங்கே விரைவாக வளர்ந்துவிடும். ஆமை சொன்னது, இல்லை, தீவில் நட்டால் பாதுகாப்பாக இருக்கும், யாரும் அதை எடுக்க முடியாது. அதற்கு குரங்கு சம்மதித்தது. அவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த வாழைக்கிளையை ஆற்றிலிருக்கும் சிறிய தீவில் நட்டனர். சில நாட்கள் கடந்தன. அவர்கள் அன்றாடமும் அதை நீர் ஊற்றி பாசமாக பராமரித்தனர். இவ்வாறு சில வாரங்கள் சென்றதும் அந்த வாழை மரம் பெரியதாகி நிறைய மஞ்சள் நிற வாழைப்பழங்கள் தொங்கின. அந்த பழங்கள் பழுத்ததும் குரங்கு உடனே மரத்தில் ஏறி, ஹஹா, எவ்வளவு சுவையான பழங்கள் என்று கூறி எல்லா வாழைப்பழங்களையும் சாப்பிடத் தொடங்கியது. ஆமை கீழே இருந்து கூச்சலிட்டது, எனக்கும் கொஞ்சம் கொடு நண்பா. ஆனால் குரங்கு சிரித்தது, நீ மரத்தில் ஏற முடியாதே, இவை எல்லாம் எனக்கே என்று கூறி மேலே அமர்ந்து மேலும் சாப்பிட்டது. ஆமை சோகமாக இருந்தது. ஆனால் புத்திசாலித்தனமாக யோசித்தது. அது ஆற்றிலிருந்து முள் கொண்ட சிப்பிகளை சேகரித்து வாழை மரத்தின் அடியில் சுற்றிலும் பரப்பியது. அடுத்த நாள் காலை குரங்கு மரத்திலிருந்து கீழே இறங்க முயன்றது. ஆனால் ஆ ஓ ஆச் என்று கத்தியது. அது சிப்பிகளில் கால் வைக்க காயமடைந்தது. வலியால் குரங்கு துள்ளி குதித்து நேராக ஆற்றில் பாய்ந்தது. அது தண்ணீரில் வலியுடன் அழுது கொண்டிருக்க ஆமை சிரித்துக் கொண்டு மெதுவாக சொன்னது, நண்பனே, பகிர்ந்து கொள்வது நட்பை இனிமையாக்கும், பேராசை நட்பை காயப்படுத்தும். அந்த நாள் முதல் குரங்கு தனது தவறை உணர்ந்தது. அது ஆமைக்கும் மன்னிப்பு கேட்டது. அதன் பின் அவர்கள் இருவரும் வாழைப்பழங்களை இணைந்து பகிர்ந்து சாப்பிட்டனர். அவர்கள் மகிழ்ச்சியுடன் என்றும் நட்போடு வாழ்ந்தனர்.